வணக்கம் மக்களே. தல dhoni பாத்தீங்க அப்படின்னா இது ரொம்ப ரொம்ப தப்பா இருக்கு அப்படின்ற மாதிரி B C C I கிட்ட, அதே மாதிரி I P L management கிட்ட நடுவர்கள் மேல புகார் கொடுத்திருக்காரு. அந்த புகார் இப்போ விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கு. இது உண்மைன்னு தெரியிற பட்சத்துல சிஎஸ்கே அணிக்கு கூடுதலா ரெண்டு புள்ளிகள் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. அதை பத்தி தான் அந்த வீடியோல பார்க்க போறோம். சிஎஸ்கேக்கும் பஞ்சாப்க்கும் இடையேயான போட்டி ரொம்ப விறுவிறுப்பா போனுச்சு. கடைசி நேரத்துல பஞ்சாப் அணிக்கு மரண பயத்தை தல dhoni காட்டிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். பதினெட்டு ரன்கள் வித்தியாசத்துல பஞ்சாப் இந்த கேம்ல ஜெயிச்சிருந்தாலும் கூட சிஎஸ்கேக்கு அகைன்ஸ்டா, dhoniக்கு அகைன்ஸ்டா பாத்தீங்க அப்படின்னா ஒரு முக்கியமான விதிமீறல் நடந்திருக்கு. இது நியாயமே கிடையாது அப்படின்னு சொல்ற அளவுக்கு பாத்தீங்கன்னா ஒரு சம்பவம் ஒண்ணு நடந்திருக்கும். இப்ப இந்த கேம்ல ஃபர்ஸ்ட் ஆன பஞ்சாப்ல ஒரு சைடு விக்கெட்ஸ் போய்கிட்டே இருந்தாலும் இன்னொரு சைட்ல பாத்தீங்க அப்படின்னா அதிரடியா அவங்க ஸ்டாப் பண்ணவே இல்லை. பஞ்சாபோட பியூட்டியே அதுதான். பவர் பிளேல அஞ்சு விக்கெட்ஸ் விழுந்துருச்சு. ஆனா ஓவரால் பாத்தீங்கன்னா ஆறு விக்கெட்ஸ் மட்டும் தான் லாஸ் பண்ணிருந்தாங்க. அப்போ பவர் பிளே முடிஞ்சு ஒரே ஒரு விக்கெட் மட்டும் தான் விழுந்திருக்கும். ஒரு மூணு வீரர்கள் மரண பயத்தை காட்டிட்டாங்க. இருநூத்தி பத்தொன்பது அடிச்சிட்டாங்க. இருநூத்தி இருபது டார்கெட் அப்படின்னு செட் பண்ண உடனே சிஎஸ்கேக்கு அதுவே பயங்கர பிரஷர். ஏன்னா இந்த மாதிரி ஒரு டார்கெட்டை ஒரு இருநூத்தி பதினொன்னு தான் அதிகபட்சமா சேஸ் பண்ணிருப்பாங்க. இருநூத்தி இருபதெல்லாம் சேஸ் பண்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இந்த சீசன்ல சிஎஸ்கே சேசிங்ல தொடர்ந்து சொதப்பிட்டு தான் இருக்காங்க. ஹாட்ரிக் தோல்வியை வேற கொடுத்திருக்காங்க. அப்போ முதல் ஓவர்ல இருந்தே சிஎஸ்கே படு பயங்கரமா பிரஷர்ல இருந்தாங்க. இந்த பிரஷரை உள்வாங்கிக்கிட்டு சிஎஸ்கே நல்லா தான் ஆடினாங்க. ஆனா கடைசியில பாத்தீங்கன்னா நல்ல ரன் ரேட், அதாவது ரன் ரேட் ரொம்ப அதிகமா போயிருச்சு. மிடில் ஓவர்ல அதிகமா ஸ்ட்ரைக் ரொட்டேட் பண்ணல, அதிகமா சிக்ஸ் அடிக்கல. அதே மாதிரி ஓவருக்கு ஒரு ஃபோர் இல்லனா ரெண்டு ஃபோர் அடிக்கணும். அதை விட்டுட்டு சிங்கிள் டபுள்னு கான்வே கட்டைய போட்டு ஆடிட்டு இருந்தாரு. அதே மாதிரி தூபே கிட்ட இருந்து அதிகமா எதிர்பார்த்தா அதெல்லாம் அவர் கொடுக்கல. இதுதான் தோல்விக்கு காரணம். இப்போ இந்த கேம்ல பாத்தீங்க அப்படின்னா தல dhoni பன்னெண்டு பால் புடிச்சு இருபத்தி ஏழு ரன் அடிச்சிருப்பாரு. ஒரு ஃபோர் அடிச்சிருப்பாரு, மூணு சிக்ஸ் அடிச்சிருப்பாரு. அதுல ஃபெர்கூசன் ஓவர்ல பாத்தீங்கன்னா பேக் டு பேக் ரெண்டு சிக்ஸர்களை dhoni அடிச்சிருப்பாரு. அஞ்சாவது பால ஒரு சிக்ஸருக்கு அடிச்சிருப்பாரு dhoni. அப்போ அந்த சமயத்துல கிட்டத்தட்ட ஒரு இருபது பால் கிட்ட ஒரு ஃபோர் கூட வரல. அப்ப கண்டிப்பா சிக்ஸ் தேவை அப்படின்ற நிலைமை இருந்துச்சு. அப்போ பெர்ஃபெக்டான ஒரு ஷாட்டை dhoni அடிச்சாரு. அந்த பாலும் இன்னொரு சிக்ஸ். அந்த பால் dhoniயை பார்த்து அவரோட பாடியை பார்த்து தூக்கி எறியப்பட்டிருக்கு ஃபெர்கூசனால. நெஞ்சுக்கு நேரா பால் போயிட்டு இருக்கும். அதை dhoni அடிக்க ட்ரை பண்ணும்போது டாப் எட்ஜ் ஆகி பேக்ல சிக்ஸ் போயிருக்கும். அதை உடனே நோ பாலுக்கு செக் பண்ணிருப்பாங்க. அப்போ கிளியரா தெரிஞ்சது அது நோ பால் தான். dhoni நெஞ்சு கிட்ட தான் பால் போனுச்சு. ஆனா டெக்னாலஜி யூஸ் பண்ணி இது நோ பாலா இல்லையா அப்படின்னு பாத்திருப்பாங்க. சிலது கரெக்டா அமையும். பட் dhoniக்கு நடந்தது பொறுத்த வரைக்கும் பாலை பார்த்தாவே கிளியரா தெரியுது அது நெஞ்சு கிட்ட தான் போச்சு, அது நோ பால் தான் அப்படின்னு. ஆனா மூணாவது நடுவர் இது நோ பாலே இல்ல அப்படின்னு சொல்லிட்டாரு.
அதுதான் பிரஷர் பில்டப் ஆன இடம். இதுவே அது மட்டும் ஃப்ரீ ஹிட்டா இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரீ ஹிட் பால dhoni இன்னொரு சிக்ஸ் அடிச்சிருப்பாரு. அப்படின்னா இந்த மேட்ச் கண்டிப்பா சிஎஸ்கே பக்கம் மாறி இருக்கும். ஆனா அப்படி பண்ணாம நடுவர்கள் பண்ண ஒரு தப்பால சிஎஸ்கே அணி தோல்வியை சந்திச்சுட்டாங்க. இப்போ இத பத்தி தான் dhoni கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு நடுவர்கள் மேல. டெக்னாலஜி எரர் தான் இது, நோ பால் இல்ல, பால பார்த்தாலே தெரியுது, அத கள நடுவர்களே கொடுத்திருக்கலாம், ஆனா இப்படி மிஸ்டேக் நடந்துருச்சு அப்படின்ற மாதிரி dhoni நடுவர்கள் மேல புகார் கொடுத்திருக்காரு. இந்த புகாரை பிசிசிஐ விசாரிக்கிறதா சொல்லியிருக்காங்க. இது ஊர்ஜிதப்படுத்தப்பட்டுச்சு அப்படின்னா ரெண்டு பாயிண்ட் சிஎஸ்கே அணிக்கு கிடைக்கும் அப்படின்னு தகவல் வந்திருக்கு. நன்றி, வணக்கம்.